இருக்க வேண்டியதே இந்த வீக்கே இல்ல மாத்தி கொட்டை இல்ல இப்படி தெரிதுப்புன்னு வேலை கேட்டா எப்படி வேலை என்ன கடையில விக்கின்னு வாங்கி குடுக்கறதுக்கு சரி சரி உனக்கு என்ன வேலை விரிங்க நான் எல்லா வேலையும் பாப்பன கலெக்டர் வேலை காளியா இருக்கா பாக்குறியாரு இடிச்சிம அண்ணே மச்சான் ரொம்ப விவரம் என்ன வேலை போட்டு குடுப்போம் நீ என்ன வேலை போட்டு கொடுக்கலாம்

தெரியாம என்னடா மாங்க மேல வருது அது பந்து மாங்காயா போட்ட எகிரி மேல வந்துருச்சு தள்ளத்துக்கு போட்டு கல் மாங்காய் சொல்லுவியா அப்புறம் சம்பளம் கிடைக்காது ஒழுங்கா பொறுக்கு நமக்கு அந்த வேலை சரியா வராது நீங்களே பொறுக்கீங்க வீட்டுக்கு போறேன் போயிருவே நீ காசு இல்லாம எங்க வீட்டுக்குள்ள போனேன் எங்க அக்கா சேர்க்காது உடனே

பஞ்சாயத்து ஆரம்பிச்சிடலாமா பஞ்சவர்ணம் சொல்லு எங்க தோப்புல மாங்கா திரின் இந்த ஆளை நான் கையும் கழுவுமா பிடிச்சிருக்கேன் எத்தனையோ நாள் இந்த மாதிரி நடக்குது பஞ்சாயத்துல இந்த ஆளுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் ஏண்டா பஞ்சவர்ணம் சொல்றதெல்லாம் உண்மையா நீ மாங்கா திருண்ண அது வந்து மாமா என்னோட வெள்ளை பசுமாட்டுக்கு கருப்பு பெயிண்ட் அடிச்சு அதுவும்ா இருக்கும் குளிக்கும்போது அப்பா கட்ல படிச்சிருந்தாரு அவரை கட்டிலோடு தூங்கி போயிட்டாங்க எங்க அப்பா போனா பரவாயில்லைங்க அந்த கட்டில கொஞ்சம் வாங்கி கொடுங்களேன் எனக்கு கல்யாணம் வாங்கி ஆறு மாசம்தான் ஆச்சு ஆச்சு அதுக்குள்ள பொண்ணாடியே காணாமங்க பாத்தீங்களா பஞ்சாயத்தை மதிக்காம போறான்

இவனுங்க மாங்காய திருட்டு தின்னுபிட்டு பாவா அப்புறானே அந்த வேலு மேல பழைய போட்டாருங்க ஆமா அந்த அநாத பைய வந்ததுல இருந்துதான் என் தம்பிங்க மேல உனக்கு பாசமே குறைஞ்சு போச்சியா ஆமா உள்ள இல்லாத வீட்டுக்கு பேய் பிசாசு சொந்தம் கொண்டாடுதுங்க ஏ யார பாத்தியா பேய் பிசாசுங்கிற என்ன சொல்லுண்டி என்ன சொன்ன உன்னை கட்டிட்டு பாரு என்ன சொன்ன மாமா அடிச்சுட்டா இருக்கா உங்களுக்காக உள்ள கொழுக்கட்டை செஞ்சு வச்சிருக்கேன் போய் நீங்க போங்க

ஒண்ணா பொ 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 பொண்ணுங்க ஒண்ணு உன் பேர் பொண்ணு கற்பு கரைசி அப்படி போடு கற்பு கரிசி மாப்பிள்ள ஒரு தடவை பாத்துக்குமா அப்படியே பாத்துக்க ஐயாவும் பாத்துக்கப்போ அடுத்த முகூர்த்தத்துக்கு முடிச்சிருவோம்ல முடிச்சிருவோம் ஐயா என் தகுதிக்கும் வசதிக்கும் இவ்வளவு பெரிய சம்பந்தம் கிடைக்கணும் நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படி போடு எங்க குடும்பத்துக்கே நீங்க தாங்க குலதெய்வம்

பெரிய பாறாங்களை தூக்கி போட்டு நம்ம ஊரோடய அஞ்சு அங்க பார்த்தீங்கடா வேலைய உட்கார் எந்த பயலால நம்ம மாமாட்ட அடி வாங்கணும் ஆமான்னு இவன பஞ்சவரண திட்ட மாட்டி விட்டுருமா நல்ல யோசனை வாங்க எங்கய பாரு ஏன்ப்பா வேலை நாங்கதான் மாங்காய் சொல்லிட்டு மாமாட்ட உடன் வாங்கினான் நீ ஏன் மூஞ்சி முன்னும் வச்சிருக்க